இந்த மார்ச் மாதம் உங்களின் தொழில் துறையில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வரப்போகிறது. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் உங்கள் வருமானம் நன்றாக இருந்தால் உங்களின் பல பிரச்சனைகள் நீங்கி உங்கள் வேலையை மீண்டும் தொடரலாம். சமய காரியங்களிலும் ஆர்வம் காட்டுவார்கள். காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் இருக்கலாம். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளுக்குப் பிறகு காதல் நீடிக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பொருளாதார திட்டங்களை புதிதாக செயல்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். உங்கள் வருமானத்திற்கு ஏற்ப செலவழிக்கும் போக்கு உங்களுக்கு இருக்கும். மாதத்தின் முற்பாதியில் பயண வாய்ப்புகள் உண்டாகும். சூரியன், சனி மற்றும் புதன் உங்கள் 10ஆம் வீட்டில் அமைவது சாதகமாக இல்லை. இந்த காரணத்திற்காக நீங்கள் பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில சமயங்களில் உங்கள் சுயமரியாதை பாதிக்கப்பட்டதாக நீங்கள் உணரும் சூழ்நிலை ஏற்படலாம். வியாபாரம் சம்பந்தமாக பயணம் செய்வது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் வியாபாரம் வலுவடையும். இந்த மாதம் நீங்கள் வியாபாரத்தில் அதிக முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அது உங்கள் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை தரும். மாதத் தொடக்கத்தில் ராகுவும் கேதுவும் 11 மற்றும் 5ஆம் வீட்டில் தங்கள் பிடியை வைத்து மார்ச் 15க்கு பிறகு செவ்வாயின் செல்வாக்கு உங்கள் 5ஆம் வீட்டில் இருப்பதால் கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். உங்கள் மனநிலையில் ஏற்படும் மாற்றத்தால் உங்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். இது உங்கள் படிப்பில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். எனவே உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும் சரியாக தயாராகவும் முயற்சி செய்யுங்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் ஜாதகத்தில் 10ஆம் வீட்டில் அமர்வதால் பூர்வ ஜென்மத் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதால் மாதத்தின் ஆரம்பமும் ஓரளவு சாதகமாக இருக்கும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களால் ஆதரிக்கப்படுவீர்கள். ஆனால் 10ஆம் வீட்டில் சூரியன், சனி மற்றும் புதன் இடம் பெறுவதால் அவர்களின் பார்வை 4ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் அதிருப்தி மற்றும் பதற்றமான சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது மற்றும் தந்தையின் உடல்நிலை மோசமடையக்கூடும். எனவே உடல்நிலையில் அக்கறை காட்டவும். கேது பகவான் மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டில் நீடிப்பதால் உங்கள் காதல் உறவுகளில் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம். பரஸ்பர புரிதல் இல்லாமை மற்றும் ஒருவருக்கொருவர் குறைந்த நம்பிக்கை ஆகியவை உங்கள் உறவில் பதற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். இந்த நேரம் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பதட்டத்தை அதிகரிக்கலாம். உங்கள் வேலை மற்றும் பணம் தொடர்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் சண்டை வரலாம். இதை போக்க நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் சிறிது நேரம் விவாதங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும்.
குரு உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் நல்ல செலவுகள் ஏற்படும். வீட்டில் சுப காரியங்களுக்கு செலவு செய்ய வாய்ப்புகள் இருக்கும். இது தவிர நீங்கள் சில செலவுகள் திடீரென்று ஏற்படலாம். ஆனால் 11ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்களுக்கு வருமானத்தில் எந்த குறையும் ஏற்படாது. உங்கள் விருப்பங்கள் தொடர்ந்து நிறைவேறும். குரு உங்கள் 12ஆம் வீட்டில் மற்றும் கேது உங்கள் 5ஆம் வீட்டில். சனியின் பார்வை உங்கள் 12ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் நீடிக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பரிகாரம்: வியாழன் அன்று உளுத்தம் பருப்பு தானம் செய்வது நன்மை தரும்.